ம். ஏங்க ஏங்க, ஒரு இளநீல 2 பைப்பு போட்டு குடிக்கிறீங்களே, 2 இளநியா வாங்கினா என்ன?
நீங்க வாங்கி கொடுங்க, சாப்பிடுறோம்.
வெள்ளையும் சொல்லையுமா இருக்கீங்க, அது கூட நான் வாங்கி தரணுமா? இருட்டி போச்சு, வெளியில போங்க, கேட்டு முன்னும். நேரு பார்க்கா தெரியல, லவ்வர்ஸ் பார்க்கா போச்சு.
கோச்சிக்காத நைனா, வேற பார்க் போலாம் வா.
போலாம், போயிடலாம். எங்க அப்பா அம்மாக்கு தெரியாம நான் செய்யற முதல் தப்பு இதுதான். ஆமா, உங்க வீட்டுல என்ன பத்தி சொல்லிட்டீங்களா?
ஓய் சொல்லிட்டேனே.
என்ன சொன்னாங்க?
மகனே, உன் விருப்பமே என் விருப்பமும். கல்யாணத்தை எப்போ வச்சுக்கலான்னு கேட்டாங்க. நான் அதை உங்ககிட்டயே கேட்டு சொல்றதா சொல்லிட்டேன். எப்போ வச்சுக்கலாம் கல்யாணத்தை?
நல்லா இருக்கே, எங்க வீட்டுல கேட்க வேண்டாமா?
ஆமாமா, கண்டிப்பா கேட்கணும். ஹலோ, பூ குடு. அப்படியே கூடையோட நானே வாங்கிக்கிறேன். இந்தா போ. ராதா, எல்லாம் உனக்காகத்தான்.
இவ்வளவுமா?
ஏன் பத்தலையா?
இதெல்லாம் கல்யாணத்துக்கு அப்புறம் தான்.
நமக்கு தான் கல்யாணம் ஆயிடுச்சே. எல்லாரும் கல்யாணத்துல நெருப்பு சுத்துவாங்க, நாம நீரை சுத்திட்டோம். ஒண்ணு மறந்துட்டேன்,
என்ன பண்றீங்க?
முடிச்சு போடுறேன்.
ஐயோ, ரொம்ப இருட்டிடுச்சே, வாங்க போலாம்.
வெளிச்சம் வந்ததுக்கு அப்புறம் போலாம்.
ஆமா, இப்ப இந்த ஈர துணியோட நான் எப்படிங்க வீட்டுக்கு போறது?
பொழுது விடிஞ்சதுக்கு அப்புறம் காய வச்சுட்டு போலாம்.
ஐயோ, நான் இப்பவே போகணும்.
<laughs> பயப்படாத, அந்த ஹோட்டல்ல ரூம் இருக்கு, அங்க போய் காய வச்சுட்டு அதுக்கப்புறம் போலாம்.
ராதா, உன் துணிமணிலாம் காயிற வரைக்கும் இந்தா இதை கட்டிக்க. ம், போட்டுக்க. Left side bathroom, come quick. Radha, Radha, இன்னும் என்ன பண்ணிட்டு இருக்க? சீக்கிரமா நீ வெளியில வா, இல்லைன்னா நான் உள்ள வந்துருவேன். ம், வா.
வேண்டாங்க, சொன்னா கேளுங்க.
ராதா, ராதா, இப்ப என்ன ஆயிடுச்சுன்னு இப்படி அழற? ம்,
என்ன இருந்தாலும் கல்யாணத்துக்கு முன்னாடியே தப்பு பண்ணிட்டோமே.
பைத்தியம், அதுக்காக இப்படி அழுதுகிட்டு இருக்க? நேரமாச்சு, வா போலாம். ம், கமான்.
ராதா, இவ்வளவு நேரம் எங்கம்மா போயிருந்த?
வந்துமா, என் கூட டைப்ரைட்டிங் படிக்கிற மாலதிக்கு எனக்கு பிறந்த நாள், வீட்டுக்கு வாடின்னு கூப்பிட்டு இருந்தா, அதான் போயிட்டு வரேன்.
நீ எனக்கு சமாதானம் சொல்லிடுறம்மா, ஆனா என்னால உங்க அப்பாவுக்கு பதில் சொல்லவே முடியல.
இப்ப என்ன என்ன பண்ண சொல்ற?
மெதுவா பேசுமா, அப்பா தூங்கிட்டு இருக்காரு.
அக்கா, நான் ஒண்ணு கேட்கட்டுமா? இது கொண்டவர்களுக்கு இருப்பே கொள்ளாது. காதல் காய்ச்சல் எது சரின்னு சொல்லு.
காதல்.
அந்த பொண்ணு கோர்ட்டு கிளாக் விஸ்வநாதன் பொண்ணு மாதிரி இல்ல?
அவளே தான். பையன் யாருன்னு தெரியல.
எவனோ ஒரு காலி பையன்.
ராதா, ராதா,
என்னங்க இது? என்னங்க இன்னும் இன்ஸ்டிடியூட்ல இருந்து வரலீங்களே?
எங்க அவ? எப்படி வருவா? இன்ஸ்டிடியூட்டுக்கு போயிருந்தா தானே.
அது என்ன அப்படி சொல்றீங்க?
இத வர்றாளே உன் அருமை பொண்ணு, எங்க போயிட்டு வர்றான்னு நீயே கேளு. நீ என்ன, நானே கேக்குறேன், எங்க இருந்து வர்ற?
இன்ஸ்டிடியூட்ல இருந்து.
வாய மூடு. எவன் கூடயும் மோட்டார் சைக்கிள்ல ஊர் சுத்திட்டு இன்ஸ்டிடியூட் நான் சொல்றேன், நீ உன்ன
ஐயோ, என்னங்க கொஞ்சம் பள்ளமா பேசுங்க, பக்கத்து வீட்டுக்கு கேட்க போகுது.
பொடி பைத்தியம். இவ ஊர் சுத்துறத பார்த்தவங்க சொல்லித்தான் எனக்கே விஷயம் தெரிஞ்சது. இன்னைக்கு ரெண்டு பேரும் பாத்துருக்காங்க, நாளைக்கு ஊருக்கு தெரிஞ்சு எல்லாரும் என் முகத்துல காரி துப்ப போறாங்க. பொண்ணா வளர்த்து வச்சிருக்கிற பொண்ணு.
கொஞ்சம் அமைதியா இருங்க. ராதா, அப்பா சொல்றது.
ஏம்மா, நான் காதலிக்க கூடாதா?
அடி பாவி,
இதுல என்னம்மா பாவம்? அப்படி நான் என்ன உலகத்துல நடக்காத ஒரு காரியத்தை செஞ்சுட்டேன்?
கேட்டுக்க.
ஏன்பா, தனக்கு பிடிச்ச ஒருத்தரை ஒரு பெண் விரும்புறது தப்பா?
பெத்த தகப்பங்கிட்ட ஒரு பொண்ணு கேட்கிற கேள்வியா இது? பரவாயில்ல, பதில் சொல்றேன். விரும்புறது தப்பு இல்ல, அதுக்காக பொய் சொல்லி பெத்தவங்களை ஏமாத்தி நம்ப வச்சு நாடகம் ஆடுறது இருக்க, அதுதான் தப்பு.
என்கிட்ட போய் சொல்றதுனால உனக்கு என்னடி லாபம்?
ஒரு பொண்ணு பொய் சொல்ல ஆரம்பிக்கிறதே பெத்தவங்க கிட்டதான்.
உனக்காக உங்க அப்பா கிட்ட ஒரு ஒரு நிமிஷமும் பறிஞ்சு பேசுற, என்னையா ஏமாத்துற?
அவ உன்னை ஏமாத்தல, தன்னையே ஏமாத்திக்கிறா. அதோட பலன் இப்ப தெரியாது.
தெரிஞ்சுதான் செய்யறேன். நீங்க நினைக்கிறபடி கண்டவனோடையும் நான் சுத்தல. அவர் பெரிய இடத்து பிள்ளை, கௌரவமானவர். என்ன கல்யாணம் செய்துக்கிறதா வாக்கு கொடுத்திருக்காரு.
இதை சொல்லி நீ செய்கிற தப்புக்கு என்கிட்ட நியாயம் வழங்குற இல்ல?
இல்லப்பா, வேணும்னா அவரையே அழிச்சிட்டு வந்து உங்க முன்னால சொல்ல வைக்கிறேன். அதுக்கப்புறமும் நீங்க நம்பலன்னா அவரும் நானும் கழுத்துல மாலையோடு வந்துதான் உங்க முன்னால நிக்கணும்.
பையன் பெரிய இடத்து பிள்ளைன்னு சொல்ற, பல லட்சங்கள் பேங்க்ல அவன் பேர்ல டெபாசிட் ஆகி இருக்கும். ஆனா நம்ம மாதிரி ஏழைங்களுக்கு பரம்பரை பிக்சட் டெபாசிட் மானம் ஒண்ணுதான், அதை மறந்துடாத.
என்ன ராதா அப்படி முக்கியமான விஷயம்?
நம்ம கல்யாணம்,
அதுக்கு என்ன அவசரம்? எனக்கு இப்ப அந்த மூடே இல்லை.
நம்ம காதல் விவகாரம் எங்க அப்பா அம்மாக்கு தெரிஞ்சு போச்சு.
எப்படி?
நானே சொல்லிட்டேன்.
பெண்களே இப்படித்தான், ஒண்ணு உணர்ச்சி வசப்படுறது, இல்லைன்னா அவசரப்படுறது.
இல்ல ராஜா, நீங்க என்ன கல்யாணம் பண்ணிக்க மாட்டீங்களோன்னு அவங்களுக்கு சந்தேகம். அதனால உங்களையே நேர்ல கூட்டிட்டு வந்து அதை சொல்ல வைக்கிறேன்னு சொன்னேன். வாங்க போலாம்.
இப்பவே நம்ம கல்யாணத்தை பத்தி எப்படி பேச முடியும்?
எப்பவோ ஒரு நாள் நம்ம கல்யாணம் நடக்க தானே போகுது.
அது இல்ல ராதா, நான் இப்ப டிகிரி முடிக்கணும், அதுக்கப்புறம் MBBS படிக்கணும், அதுக்கப்புறம் ஹவுஸ் சர்ஜன், இப்படியே 7-8 வருஷம் ஆயிடும். அதுக்கு முந்தையே எப்படி?
இருக்கட்டுமே, நீங்களே இந்த விஷயத்தை எங்க வீட்டுல வந்து சொல்லிடுங்க, ஒரு பிரச்சனையும் இருக்காது. என் ராஜாவுக்காக நான் எத்தனை வருஷம் வேணும்னாலும் காத்துட்டு இருக்க தயாரா இருக்கேன்.
பைத்தியம் பைத்தியம். ஒரு பையனுக்காக ஒரு பொண்ணு 7-8 வருஷமா காத்துக்கிட்டு இருக்கிறத எந்த அப்பா அம்மா தான் ஒத்துக்குவாங்க?
அதனால
அதனால உங்க அப்பா அம்மா நிச்சயம் பண்ற யாராவது ஒரு பையனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா இரு.
எது, உங்களை மனசார காதலிச்சுட்டு நான் வேற ஒருத்தரை கல்யாணம் பண்ணிக்கிறதா?
What's wrong in it? காதலுங்கிறது வேற, கல்யாணங்கிறது வேற. It's two different phases of life. எத்தனையோ பெண்களை காதலிப்போம், யாராவது ஒருத்தைய கல்யாணம் பண்ணிக்குவோம். I belong to that category baby. Once again I repeat it, காதலுங்கிறது வேற, கல்யாணங்கிறது வேற. ரைட்?
என்ன சொன்னீங்க? காதல் வேற கல்யாணம் வேற இல்ல?
You are right.
காதலுக்காக பாடலாம் பாடலாம், எப்படி வேணாலும் கூத்தடிக்கலாம் இல்ல?
One more point, fight கூட பண்ணலாம்.
அப்போ உங்க கணக்குப்படி கல்யாணத்துக்கு முன்னாலேயே நான் களங்கமானவன் இல்ல?
You are perfectly right
எனக்குன்னு ஒரு இளிச்ச வாயம் கிடைக்காமலா போயிடுவான். ஆனா நீங்க மட்டும் ஒரு உத்தம பத்தினியா பார்த்து கல்யாணம் பண்ணிக்குவீங்க இல்ல?
baby, you are absolutely right.
தெருநாய் மாதிரி உன் தேவையை தீர்த்துக்கிட்டு இப்போ திருவாசகமா படிக்கிற. You rascal! என்ன விரட்டி விரட்டி வேட்டையாடிட்டு வேதாந்தமா பேசுற. God, உன்னை நல்லவன் நம்பி என் கற்பனுக்கு காவு கொடுத்தேனே, எனக்கு வேணும்டா, நல்லா வேணும்.
Radha, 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 you bloody bitch!
I hate you. You cheat, you scoundrel, I hate you.